கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, வெட்டாந்தரை தண்ணீர் தடாகமா மாறும். நீங்க இப்ப பாக்குறீங்க, எனக்கு பின்னால இருக்கிறது அவ்வளவும் நல்ல செம்மண் தரை, வெட்டாந்தரை தான். ஆனா ஆண்டவர் வசனம் சொல்லுது, இந்த வெட்டாந்தரை தண்ணீர் தடாகமாக மாறும். அடுத்தது வறண்ட நிலம் நீரூற்றாக மாறும். எங்கெல்லாம் ஒரு இதே போல கட்டாந்தரையா இருக்கோ, எங்கெல்லாம் வறண்ட நிலம் போல இருக்கோ, உங்க வீட்டுல பாத்தீங்கன்னா ஒரு காலத்துல வெயிலின் கொடுமை இருக்கும்போது மே மாசத்துல இருப்பா வெப்ப அலை, அது ஒரு வெட்டாந்தரைய போல ஒரு அனுபவம். இதே போல ஒரு வறண்ட வாழ்க்கை இருக்குமானால் இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், தண்ணீர் தடாகமா மாறும். அழகா ரொம்ப அற்புதமான வார்த்தை. வறண்ட நிலம் நீரூற்றாய் மாறும். இது எப்படி நடக்கும்? இங்கே மழை இல்லை, எங்கே ஒண்ணும் இல்லை. நான் சொல்றேன், கர்த்தர் சொன்ன வார்த்தையை அப்படி ஞாபகப்படுத்தி பாருங்க. 2 ராஜாக்கள் 3வது அதிகாரத்துல வாங்க. அங்க எலிசா யோசபாத் தன்னுடைய மிருகங்களுக்கு தண்ணீர் காட்ட போறான். தண்ணி கிடைக்கல. எலிசாவை தேடி போறான். அவர் சொல்றாரு, நீ யோசபாத்தை பார்த்து நீ கர்த்தருக்கு பயந்ததுனால நான் உங்ககிட்ட வரேன். அப்போ தேவனுடைய வார்த்தைக்கு பயப்படுற பிள்ளையே உனக்காக கர்த்தர் தண்ணீரை கொண்டு வருவார். அவர் சொல்றாரு, வாய்க்கால வெட்டு, காற்று இருக்காது, மழை இருக்காது, உன் வாய்க்கால தண்ணி வரும். நானும் சொல்றேன், இதுவரை வறண்ட வாழ்க்கை இருக்கலாம். இன்னைக்கு கர்த்தர் வார்த்தை சொல்லுகிறார், நீங்க கர்த்தருக்குள்ள நல்ல ஆவியில நிரப்புங்க. ஒரு மியூசிஷியன் இந்த இசை வாசித்த உடனே தேவ ஆவி எலிசாக்கு மேல இறங்குன்னு சொன்ன வார்த்தை இது போல கர்த்தருடைய ஆவி உங்க மேல இறங்குவார், உங்களுடைய கட்டாந்தரை நீரூற்றாய் மாறும். அவர் சொல்றார், காற்று இருக்காது, மழை இருக்காது, ஏதோ உங்களுக்கு தண்ணி வந்து உங்களுக்கு பணம் இருக்காது, அல்லது காரியம் நடக்கிறதுக்கான சூழ்நிலை இருக்காது, அல்லது எதுவுமே செட் ஆகாம இருக்கலாம். ஹாஸ்பிட்டல்ல போனா 100 ப்ராப்ளம். ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், உங்க தேசத்துல தண்ணி வரும். நாளை காலையில பாரு தண்ணி இருக்கும். எங்கேயோ பெஞ்ச மழை அப்படி வரும், உங்க இடம் செழிக்கும். இப்படிப்பட்ட வெட்டாந்தரை காடாக எண்ணப்பட்டதெல்லாம் நீரூற்றாய் மாறும். ஏதோ உங்களை தண்ணி வந்து செழிக்கப்பட்டது போல தேவன் இனி வரும் நாட்களில் உங்களுக்கு ஒரு பெரிய செழிப்பை கட்டளையிட்டு இருக்கிறார். செழித்து வாழுங்கள் என்று நான் வாழ்த்துறேன். எங்களால தகப்பனே, எங்களுடைய வெட்டாந்தரை தண்ணீர் தடாகமாக, வறண்ட நிலம் நீரூற்றாய் மாற, தேசமெங்கும் தண்ணீர் பரவி இருக்க ஆண்டவரே, அதில் முளைக்கிற அந்த தண்ணீரா லேவியராம் சொல்லு, அது புறப்பட்டு போய் அந்த விதை முளைக்குமா? அப்படி ஒரு பெரிய அறுவடையை பெற்றுக்கொள்ள கிருபை செய்வ நல்ல பிதாவே, ஆமென்.